இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வரும்போதே ஆட்டோவில் வந்தாங்களா இல்லை?
தெரில, வர சொல்ல பார்க்கல, உள்ள வந்துட்டு பிறகு தான் பார்த்தேன். ஆட்டோ போய் அங்கே போய் ஏறது. அவன் அப்பயே சொன்னான் ஆட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்பர் பிளேட்டு எங்க? நான் நம்பர் பிளேட்டே காணோம். ஆட்டோவில் நம்பர் பிளேட்டே இருக்காதா?
அண்ணா நிப்பாட்டு.
இங்கே நிப்பாட். நாகு, ஏய் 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 ஏய், இருடா. அவனு ஏய் ஏய் பசங்க, ஏய், ஏமாத்தலையா நீ? என்ன பண்ற? பாரு.
Hosur விகாஸ் நகரைச் சேர்ந்தவர் மணிகண்டன், வயது 22, மொபைல் ஷாப் வைத்துள்ளார். இவரது கடைக்கு ஏப்ரல் 9 இரண்டு இளைஞர்கள் வந்தனர். ஃபைபர் கேபிள் குழி தோண்டும் பணி செய்வதாகவும் அப்போது பழைய தங்க நாணயங்கள் கிடைத்ததாகவும் கூறினர். அதை விற்றுத்தர மணிகண்டனிடம் கேட்டனர். வங்கியிலோ அல்லது வேறு கடையிலோ விற்றுக் கொள்ளுங்கள் என கூறி அனுப்பியுள்ளார். 2 நாட்களுக்கு பின் மீண்டும் வந்த அதே நபர்கள் இந்த முறை குழி தோண்டும் போது 1 கிலோ தங்க நகைகள் கிடைத்ததாகவும் அதன் மதிப்பு 1.5 கோடி எனவும் கூறினர். மணிகண்டனை அதை வாங்கச் சொல்லி ஆசை காட்டினர். நாங்கள் வேறு மாநிலத்திலிருந்து கான்ட்ராக்டில் இங்கு வேலை பார்க்கிறோம், அவசரமாக பணம் தேவை, 5 லட்சம் மட்டும் கொடுத்து இந்த நகையை வாங்கிக்கோங்க என கேட்டனர். சந்தேகமடைந்த மணிகண்டன் யோசித்துச் சொல்வதாக கூறி அவர்களை அனுப்பி வைத்தார். வந்திருப்பது மோசடி கும்பல் என புரிந்து கொண்ட மணிகண்டன் கையும் களவுமாக பிடிக்க திட்டம் போட்டார். நகையை வாங்கிக் கொள்வதாகவும் கையில் இப்போது 2 லட்சம் மட்டுமே இருப்பதாகவும் மணிகண்டன் பேரம் பேசினார். பிளான் படி மோசடி வாலிபர்கள் வந்ததும் நைசாக பேச்சு கொடுத்து தனது நண்பர்களையும் கடைக்கு வர வைத்தார். கூட்டம் கூடுவதை பார்த்ததும் மோசடி வாலிபர்கள் அங்கிருந்து ஓடி ஆட்டோவில் ஏறி தப்பினர். மணிகண்டனும் அவரது நண்பர்களும் காரில் விரட்டிச் சென்று அந்த வாலிபர்களை மடக்கி பிடித்தனர். ஒருவன் நகையை கீழே போட்டுவிட்டு தப்பினான். ஒருவன் மட்டும் சிக்கிக் கொண்டான்.
வேற யாருக்கான காசு போட்டிருப்பாங்க. அவன் ஆட்டோக்காரன் ஏதோ நம்ம ஆள் மாதிரி தான் தெரியும்.
ஆ,
தமிழ் ஆள் மாதிரி தான் தெரியும். வரும்போதே ஆட்டோவில் வந்தாங்களா இல்லை?
தெரில, வர சொல்ல பார்க்கல, உள்ள வந்துட்டு பிறகு தான் பார்த்தேன். ஆட்டோ போய் அங்கே போய் ஏறது. அவன் அப்பயே சொன்னான் ஆட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு.
நிப்பாட்டுவான்.
சைடில் போகிறானா? எப்படி 420 பண்ணணும்? நம்ம வண்டியை எடுத்துன்னு வந்துருக்கலாம் போல இருக்குது.
பார்த்து.
பார்த்துட்டானா? இங்கேயும் வச்சிடலாமா? இது நம்பர் பிளேட்டு எங்க? நான் நம்பர் பிளேட்டே காணோம். ஆட்டோவில் நம்பர் பிளேட்டே இருக்காதா?
இறங்க பண்ணிக்க.
ஆ, நிப்பாட்டு.
அண்ணா நிப்பாட்டு. ஆ,
இங்கேயே நிப்பாட்டு. நாகு, ஏய் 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 ஏய், உங்க அம்மா, ஏய் இருடா. அவனு, ஏய் ஏய், 420 நாயா விடாதடா அவனா. திட்டு பசங்க. ஏய், ஏமாத்தலையா நீ?
என்ன பண்ண?
ஏதோ பண்ற பாரு.
போலீசார் நடத்திய விசாரணையில் கர்நாடகாவைச் சேர்ந்த அக்ஷய் என்பதும் தப்பியவன் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த சோனு என்பதும் தெரிந்தது. போலி நகைகளை பறிமுதல் செய்து போலீசார் விசாரிக்கின்றனர்.